அனைவருக்கும் மாலை வணக்கம். புளிச்ச தயிர், கொள்ளு முளை கட்டியது, வாழைப்பழம் தோல் ப்ளஸ் வாழைப்பழம், கனிஞ்ச வாழைப்பழம், இது எல்லாத்தையுமே நல்லா கையில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். வாழைப்பழம், தயிர், கொள்ளு மொத்தமாக எடுத்து அரைச்சிட்டேன் நான். அரைச்சிட்டு நம்ம நல்லா தண்ணியில் கலந்துட்டோம். ஒன் is to twenty ரேஷியோவில் நான் தண்ணி கலந்துட்டேன். எல்லா செடிகளுக்கும் அடி உரமாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன் நான். நம்ம கொள்ளில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது, அயன் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வாழைப்பழத்தில் உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு தெரியும், பொட்டாசியம் சத்து இருக்குது. தயிரில் வந்து நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குது. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது சம்மருக்கு ஏற்ற உரம் சொல்லலாம். எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு நாள்லேயே பாருங்கள். நம்ம பூக்கள் செடிகள்லாம் எந்த அளவுக்கு பூக்கள் கொடுப்பாங்கன்னு சொல்லி. நம்மளுடைய ஒவ்வொரு உரங்களும் ஒவ்வொரு விதத்தில் நமக்கு வந்து நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. அது உங்களுக்கும் தெரியும். சரி, கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு நான் உரங்கள் கொடுத்து. சரி, இன்றைக்கி உரங்கள் கொடுத்து கொஞ்சம் மாலை வேலை பூக்கள் கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலான்னு வந்தேன் நான். என் தம்பி ஒய்ஃப் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க பூக்கள்லாம் பறிச்சுட்டு இருந்தாங்க. நான் உரங்கள்லாம் ஒரு சைடு ஊற்றிட்டு இருந்தேன். மறுபடியும் களை செடிகள்லாம் நிறையா வந்தாச்சு. ஒரு சைடு ரிமூவ் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு சைடு நிறையா இருக்காங்க. அதுலேயும் புல்லு தான் நிறையா வந்திருக்காங்க. அந்த புல்லெல்லாம் எடுக்கணும் நம்ம. அப்படியே நம்ம செடிங்களுக்கு உரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லா செடியுமே நல்லா ஹைட்டாக வந்துட்டாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி விடுறதை விட இன்னும் ஒரு இரு வாரங்களில் கட் பண்ணால் கொஞ்சம் வெயிலின் தாக்கம் குறையும். இல்லையா நம்ம வந்து ஆனி மாதம் கட் பண்ணி விட்டோம்னா ஆனி ஆடியில் கொஞ்சம் நல்லா நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். செடிகள்லாம் வளர்ச்சிகள்லாம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வெயில்னால் கட் பண்ணி விட்டாலும் அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. வெயில் தாக்கம் குறைஞ்சதுக்கு அப்புறமே எல்லாருமே கட்டிங் வைங்க, கட் பண்ணியும் விடுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் கட்டிங் வச்சு எல்லாமே எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு. நான் ஒரு செக் பண்ணுறதுக்காக தான் வச்சுருந்தேன். ஒரு சில செடிகள் வந்திருந்தாங்க, அவங்க கூட பெருசாக ரிசல்ட்டு கொடுக்கல.
நிறைய செடிகள் காஞ்சிக்கிட்டே வராங்க. ஏன்னா நம்ம வீட்டில் மேலே வந்து நான் சொல்லியிருந்தேன் நெட் போடலை, அதனால் வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது சென்னையில். அதனால் நீங்களும் வந்து வெயில் குறைஞ்சதுக்கு அப்புறமாவே நீங்கள் எல்லாமே கட்டிங் வைக்கிறது, கவாத் பண்ணி விடுறது, பதியம் போடுறது, விதைகள் போடுறது எல்லாமே வெயில் தாக்கம் குறைஞ்சதுக்கப்புறம் செய்யுங்க. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். லாஸ்ட் இயர் நான் அந்த பக்குவத்தில் போடும்போது கிடைச்ச ரிசல்ட்டு எனக்கு சம்மரில் எதுவுமே கிடைக்கல, எல்லாமே ஃபெயிலியர் தான். சங்கு பூக்கள் தவிர மற்ற எல்லாமே ஃபெயிலியர் தான். கட்டிங் வச்சு அத்தனையும் ரோஜா கட்டிங் எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. மற்ற செடிகள் எல்லாமே நல்லாயிருக்கு. நம்ம வந்து புதுசாக வந்து நம்ம ரெடி பண்ணலாம்னு நினச்சதில் தோல்வி. என்னுடைய பழைய செடிகள் எல்லாமே நல்ல வளர்ச்சியோடு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கு நம்ம கொடுக்குற நம்ம தரமான உரங்கள் தாங்க காரணம். என்னுடைய உரங்களை நீங்கள் கொடுங்க. ஏதாவது உங்களுக்கு நெகட்டிவ்ஸ் இருந்தால் அதையும் சொல்லுங்கள். சில செடிகளுக்கு மட்டும் நம்ம கொடுக்குற உரங்களே வந்து அதிகப்படியாக வந்து செடிகள் காஞ்சிடுது. காரணம், மல்லி செடிக்கு வந்து நிறைய உரங்கள் கொடுத்தா அது வேஸ்ட் ஆகிடுது. மல்லி செடிக்கு நீங்கள் பார்த்து கொடுங்க. நம்ம செம்பருத்தி செடிகள் கொடுக்குற அளவே வந்து மல்லி செடிக்கு வேண்டாம், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். மற்ற செடிகள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லா செடிக்கும் கொடுக்குற உரங்களே கொடுங்க, போதுமானது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.